என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதத்தின் புத்தகத்தில் 23வது அதிகாரத்தில் 6வது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இதை நம்ம வெளியரங்கமாக பார்த்தா எப்படி தெரியுமா தெரியும்? அவர் பொய் பேசுகிறது போல தான் தெரியும். அவர் வாழ்க்கையில் நன்மையும் கிருபையுமா தொடர்ந்து கொண்டிருந்தது. இந்த சங்கீதங்களை அவர் எழுதும் பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்பட்டது? சவுலும் சவுலுடைய ஊழியக்காரர்களும் தாவீதின் அடிச்சுவடுகளை தடயம் எடுத்து தொடர்ந்து கொண்டே வந்து கொண்டிருந்தார்கள். எப்படியாவது தாவீதை கொன்று போட்டுவிட வேண்டும் என்று சொல்லி தன்னை தொடர்ச்சியாய் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது சவுல் என்று சொல்லி தாவீதுக்கு நன்றாய் தெரிந்தும் அவர் சொல்லுகிற காரியம் எப்படிப்பட்டது? என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லுகிறார். பாருங்க, அருமையான மகனே, அருமையான மகளே, அவர் ஏதோ ஒரு பொய் சொல்லலை, மாறாக விசுவாச அறிக்கை செய்கிறார். அந்த இடத்துல என்னை சுற்றி என்னை தொடர்ந்து கொண்டே சவுலும் சவுலுடைய கூட்டமும் வந்து கொண்டிருக்கலாம், ஆனால் எனக்கு ஆழ்ந்த விசுவாசம் இருக்கிறது, என் ஜீவனுள்ள நாட்கள்லாம் நன்மையும் கிருபையும் தான் என்னை தொடரும் என்று சொல்லி என்ன அருமையாய் விசுவாச அறிக்கை செய்கிறார் பாருங்க. அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு கடன் தொல்லையினால் நீ துரத்தப்பட்டு கொண்டே இருக்கலாம், கடன்காரன் துரத்தி கொண்டே இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை துரத்தி கொண்டே இருக்கலாம், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் துரத்தி கொண்டே இருக்கலாம். ஆனால் விசுவாச கண்கள் கொண்டு விசுவாச அறிக்கை செய்ய ஆரம்பியுங்கள். என் ஜீவனுள்ள நாட்கள்லாம் நன்மையும் கிருபையும் தான் என்னை தொடரும். இந்த பிரச்சனைகளெல்லாம் முற்று பெற்றுவிடும். இவைகளுக்கெல்லாம் என் ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பார். கடைசி வரையிலும் என் வாழ்க்கையில் என்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க போகிறது என் ஆண்டவர் அருள இருக்கிற நன்மைகளும் கிருபைகளும் தான் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்ய ஆரம்பியுங்கள். தாவீது அறிக்கை செய்தது போலவே அவருடைய வாழ்க்கையில் அவர் பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்க முடியும் அல்லவா? நன்மையும் கிருபையும் தன் வாழ்க்கையில் அவர் பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்க முடியும் அல்லவா? மகனே, மகளே, சூழ்நிலைகளை கண்டு தளர்ந்து போய் விடாதே, சோர்ந்து போய் விடாதே. கர்த்தருடைய வார்த்தையின் மீது உன் கண்களை பதிய வைத்து அவரை நோக்கி முன்னேறி செல்ல ஆரம்பி. கர்த்தர் உன் வாழ்க்கையிலே தன் நன்மையும் கிருபையும் பெருகச் செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.